அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, சமதர்ம சன்மார்க்க சகோதர சகோதரிகளே, இன்று நாள் புனிதமான நாளாகவும் நன்னாளாகவும் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் அமைதியும் தரும் நாளாக அமைய இறையருளும் குருவருளும் துணை புரியுமாக. வள்ளல் பெருமானாருடைய அகவலை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. கலை, யோகம், போதம், நாதம் என்ற அந்தங்களை கடந்து சுத்த பெருநிலை, அதுவே பரநாத முடிவு என்ற வெளி, அதில் மாற்றறியா பொன்னம்பலமாகும் ஆன்ம சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி என்கிறார். அதாவது இந்த இறைவெளி மிக பெரியது. அங்கே அனைத்துமாக இருக்கிறது. கலையும் இருக்கிறது, யோகமும் இருக்கிறது, போதமும் இருக்கிறது, நாதமும் இருக்கிறது. போதம் என்றது நம்முடைய உள்ளார்ந்த சிந்தனைகளை போக்கி போக்கியவைகளை நல்ல விதமாக மாற்றும் வல்லமையும் அவனுக்கே உண்டு. அவை எங்கு கடக்க வேண்டும், எப்போது அறிய முடியும் என்றால், இந்த ஆன்மா என்ற சொல்லி இருக்கக்கூடிய சிற்சபைக்குள்ளே கடந்து உள்ளே ஊடுருவி பார்க்கின்ற பொழுது அங்கே பொன்னம்பலமாக அந்த பரந்த வெளியாக இருக்கக்கூடிய இறைவன் நமக்கு காட்சி தருவார் என்கிறார். சுத்த வேதாந்த துரிய மேல்வெளி என்னும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி. கலை, யோக காந்தம், நாத போதாந்தம், வேதாந்தம் என்ற இவை கடந்த நான்காம் நிலையே சுத்த வேதாந்தம் என்ற மேல்வெளி. அத்தகைய அனுபவ ஆன்ம சிற்சபையில் ஒளிர்கின்ற அருட்பெரும் ஜோதியே என்கிறார். அதாவது இந்த கலை என்பது ஒரு யோக கலை, வாழ்க்கை என்பது வாழ்க்கை கலை, செயல் என்பது செயல் கலை. இதுபோல பல வகையில் நம்ம வாழ்க்கையில் சில பல கலைகளை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதில் இந்த வெளி இருக்கிறது, பூமி இருக்கிறது, பூமியை அடுத்து காற்று இருக்கிறது, காற்றை அடுத்து அடுத்த காற்று, அடுத்த காற்றுக்கு அப்புறம் விண்ணு, விண்ணை கடந்த பிறகு வெளி. வெளி என்பது இந்த நட்சத்திர மண்டலங்கள் எல்லாம் உள்ளடக்கியது பிரபஞ்சம். பிரபஞ்சத்தெல்லாம் கடந்தால் விண்ணிலை, விண்ணிலையும் கடந்து ஓடுவது ஒளி வெள்ளமெல்லாம் கடந்து மேலே செல்கின்ற பொழுது இருள்வெளி, இருள்வெளிக்குள்ளே கடந்து கடந்து செல்லும் பொழுது பரவெளி என்ற பிரம்மத்தை நாம் உணர முடியும் என்கிறார். அந்த பிரமநிலையை உணர வேண்டும் என்றால் இங்கே உள்ளே இருக்கின்ற சுத்த நிலையை அனுபவம் கொள்ள வேண்டும். இந்த ஸ்தூலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சுத்த அனுபவத்தை அனுபவம் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதை நாம் அறிந்து கொள்ள முடியும், அந்த நிலைக்கு நம்மை எட்டி வைக்க முடியும் என்கிறார். ஆக இந்த இரண்டு இரண்டு நான்கு வரிகளில் நாம் அறை அறிந்து கொண்டது அற்புதமான செயல் ஒன்றையே. இதையே வேதாத்திரியம் என்ன சொல்கிறது? ஊக்கம் உயர்வு தரும் ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து ஊக்கமுடன் உழை உயர்வு நிச்சயம் என்கிறார். அதாவது உன்னுடைய அறிவானது ஆக்கமாக இருக்க வேண்டும். இந்த உலோகத்தில் வாழ்ந்தாலும் சரி, மேல்லோகத்திற்கு எண்ணத்தை செலுத்தினாலும் சரி, இறைவனை நோக்கிய செல்கின்ற எண்ணமாக இருந்தாலும் சரி, அது நல்ல அறிவோடு செல்ல செலுத்த வேண்டும். நல்ல அறிவு என்பது தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திற்கும் பிற்காலத்திற்கும் உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் தராத ஒரு நிலை எதுவோ அதுதான் ஆக்கத்துறை அறிவு செலுத்தக்கூடிய நிலை. அப்படி அறிவை செலுத்துகின்றது மட்டும் போதுமா? ஊக்கம் வேண்டும் என்கிறார். ஊக்கத்தோடு நான் இறைவனை கண்டிப்பாக காண்பேன் என்ற ஊக்கம், உனக்குள் ஒரு உந்து சக்தி, எனக்குள்ளே இருக்கின்ற இறைவன் அவனுடைய மூலத்தை காண்பதற்காக என்னை தூண்டிவிட்டு கொண்டிருப்பான் என்ற ஆர்வமுடன் நான் உழைப்பேன். அப்படி நான் உழைக்கின்ற போது உயர்வு நிச்சயமாக இறைவனை உணர்ந்து இவ்வாழ்வில் இந்த பிறவியில் உயர்வான வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். அங்கும் அதுதான் சொல்லப்படுகிறது, இங்கும் அதுதான் சொல்லப்படுகிறது. கருத்துக்கள் சொற்கள் வெவ்வேறையாக இருந்தாலும் சொல்லுகின்ற கருப்பொருள் ஒன்றுதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக தவத்தை ஆக்கத்துறையில் அறிவை செலுத்த வேண்டும், ஊக்கமுடன் இருக்க வேண்டும். இறைவன் நமக்குள் கண்டிப்பாக காட்சியாவார் என்பது வேதாத்திரியமும் வள்ளலாரும் தருகின்ற கூற்று. இதை கடைபிடிப்போர் நிச்சயம் குரு உங்களில் இருந்து உங்களை இயக்குவிப்பாராக. ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்தம். அருட்பெரும் காந்த ஜோதி, அருட்பெரும் காந்த ஜோதி, தனி பெரும் அறிவே அருட்பெரும் காந்த ஜோதி.